ஒருவேளை அதிகமான பணம் வேண்டும்னா அதிகமான பணம் வேணும். இப்போ இருக்கிற வருமானம் போதாது அப்படின்னா என்ன செய்யணும்? அதிகமாக உழைக்கணும். வேற வழி இல்லை. அதிகமா பணம் வேணும்னா அதிகமாக உழைக்கணும். ஒருவேளை நம்ம காலையில் 9 மணிலிருந்து ஸ்கூல், காலேஜ், ஒரு ஆஃபீஸ் போகிறோம், சாயங்காலம் 5 மணிக்கு வந்துட்டோம்னா ஒரு 8 மணி வரை ஒரு டியூஷன் எடுக்கலாம். 8 மணி ஒரு டியூஷன் எடுத்தால் கொஞ்சம் அதில் கொஞ்சம் வருமானம் அதிகமாகும். அதாவது அதிக பணம் வேண்டுமானால் அதிகமாக உழைக்கணும், செலவை குறைக்கணும், சில காரியங்களை மிச்சப்படுத்தணும். அப்பதான் அதிகமான பணம் நம்ம கையில் இருக்கும். நிச்சயமா இப்படி ஒரு திட்டம் பண்ணுங்க. எனக்கு இந்த வருஷம் என்னுடைய சம்பளம் போதாது, இந்த சம்பளத்தை உயர்வு கிடைக்க போறதில்லை, இந்த வருடம் எனக்கு அதிகமாக என்ன அதிக வருமானம் இருக்காது, அதிக வருமானத்தை நான் ஏற்படுத்தி கொள்வதற்கு என்ன காரியங்கள் செய்யணுமோ அதை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணுங்க. இல்லாட்டி இப்படியே தான் போயிட்டு இருப்போம், இப்படியே லைஃப் போயிட்டு இருக்கோம், இப்படியே போகக்கூடாது, இப்படியே போகக்கூடாது. நீங்க அப்படி ஒரு தீர்மானம் பண்ணி அதற்கான முயற்சிகள் எடுக்கும் போது தேவன் அதற்கு உதவி செய்கிறார்.